பிரச்சனை வருகின்றான் சட்டத்திலே காணப்படுகின்ற பிரச்சனைகளும் போக்குகளும் விளங்குகின்றன அந்த வகையிலேதான் இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழே வரப்படுகின்ற விதிமுறை மாற்றங்கள் மட்டுமல்லாது நாட்டினுடைய பாதுகாப்பு பொருளாதார ஸ்திரத்தன்மை பேரிடர் முகாமைத்துவம் மற்றும் தேசிய மீள்கட்டமைப்பு தொடர்பாகவும் நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது அண்மை காலங்களிலே இலங்கையிலே ஒரு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இலங்கை பேரிடர் ஒன்று ஏற்பட்டு பல அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது அந்த அழிவுகளின் போது உலக நாடுகள் எல்லாரும் ஒன்று திரண்டு இலங்கைக்கு பல்வேறு உதவிகளை பண ரீதியாகவும் சரி பொருட்கள் ரீதியாகவும் சரி பல உதவிகளை முன்வந்திருக்கு செய்ய முன்வந்தார்கள் இருக்கின்றால் இப்பொழுதும் அது வந்து கொண்டிருக்கின்றது அவ்வாறு அனுப்பப்படுகின்ற அந்த பணத்தினையும் அந்த பொருட்களையும் சரியான முறையிலே நாங்கள் முகாமை செய்ய வேண்டிய நிலைப்பாடு காணப்படுகின்றது கடந்த காலங்களிலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் என்ற ஒரு ஒரு அமைப்பொன்று உருவாக்கப்பட்டு அதற்கூடத்தான் தற்போதும் அந்த நிவாரணப் பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன என்னை பொறுத்தவரை சொல்லணும்னு சொன்னால் அது ஒரு ஆரம்ப கட்டம் மட்டுமே அந்த அமைப்பாக காணப்படுகின்றது அதிலே பல முக்கியமான சட்டத்திருத்தங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது அது முழுமையான மாற்றத்துக்கு உட்படுத்த வேண்டி இருக்கின்றது ஏனென்று சொன்னால் இந்த இலங்கைக்கு வருகின்ற ஏற்றுமை செய்கின்ற இறக்குமை செய்கின்ற பண்டங்கள் தொடர்பாக முழுமையான ஆற்றலை வலுப்படுத்த முடியாத அமைப்பாக அது காணப்படுகின்றது எனவேதான் நாங்கள் சட்ட திருத்தங்களிலே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகின்றோம் இன்று இலங்கை நாட்டிலே வேறுவையாக பார்த்தால் வெள்ளம் வறட்சி அதே போன்று சூறாவளி கால்நிலை மாற்றத்தால் உரு உருவாகின்ற பேரிடர்கள் என தொடர்ச்சியான சவால்களை நாங்கள் எதிர்நோக்கி நோக்கி வருகின்றோம் அந்த சவால்களை நாங்கள் கையாள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் மக்களுக்கு சரியான முறையிலே அந்த உதவிகளையும் அந்த பொருட்களையும் நாங்கள் கொண்டே சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் ஒரு பொறுப்பான அரசாங்கம் என்ற வகையிலே மக்கள் அதைத்தான் எங்களிடம் இருந்து எதிர்பார்க்கின்றார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தை நாங்கள் மறுசீரமைப்பு செய்கின்ற பொழுது அது மக்களுக்கு முழுமையான ஒரு ஒரு உதவியாக முழுமையான சட்ட திருத்தமாக அது அது மக்களுக்கு சென்றடையும் இன்றைய சூழலில் இதன் கட்டமைப்பை சட்ட ரீதியாகவும் பொறிமுறை ரீதியாகவும் நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது குறிப்பாக சொல்லப்போனால் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் சர்வீஸ் கவுன்சில் தேசிய பேரிடர் நிவாரண சேவை நிலையம் போன்றவற்றையும் நாங்கள் பலப்படுத்த வேண்டியிருக்கின்றது இதற்கூடாக அரசாங்கத்தின் பல அமைச்சுக்கள் துறைகள் அரச நிறுவனங்கள் என்பவற்றை தேசிய ரீதியிலே இணைத்து இலங்கையிலே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சரியான முறையில் அரசாங்கத்துடைய சேவைகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டி இருக்கின்றது தற்போதைய நடைமுறையில் சட்டங்களுக்கு போதிய அதிகாரங்கள் காணப்படாமல் இருக்கின்றது அதே போன்று தீர்மானம் எடுப்பதிலே பல தாமதங்கள் காணப்படுகின்றன பல இடங்களிலே நிர்வாக சிக்கல்களும் காணப்படுவதை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் வருகின்ற பொருட்களை சரியான முறையிலே நாங்கள் அனுப்ப முடியாமல் காணப்படுகின்றது எனவேதான் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே பேரிடர் காலங்களிலே உணவு மரு மருந்து பொருட்கள் மருத்துவ உபகரணங்கள் கட்டுமான பொருட்கள் எரிபொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை நாங்கள் உடனடியாக இந்த நாட்டுக்கு இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை காணப்படுகின்றது இறக்குமதி செய்வது செய்த இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பேரிடர் காலத்திலே விரைவான அனுமதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதேபோன்று அந்த பதுக்கல் மற்றும் லாப நோக்கிலே அடிக்கின்ற இந்த சில சுயநல கூட்டங்களை நாங்கள் அடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அதே போன்று நிவாரணப் போக்களுக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதற்காகத்தான் இந்த சட்டங்களிலே நாங்கள் திருத்தங்களை கொண்டு வருகின்றோம் அது எதிர்காலத்திலே மேலும் சட்டங்களை நாங்கள் விரிவாக்கி கொண்டு இந்த மக்களுக்கு ஒரு பொறுப்பான அரசாங்கம் என்ற வகையிலே சிறந்த சேவையை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் அதேபோன்று தான் நாங்கள் இப்பொழுது கலைத்துக் கொண்டிருக்கின்றோம் ரீபில்ட் ஸ்ரீலங்கா என்று சொல்லி இப்பொழுது கலைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலேயும் இலங்கையின் பல பாகங்கள் இந்த இயற்கை பேரிடராலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற கிழக்கு மாகாணத்திலே பல பகுதிகள் வெள்ளப்பெருக்காலே பாதிக்கப்பட்டிருக்கின்றன அதே போன்று வடக்கு மாகாணத்திலேயும் வரலாற்றிலே காண முடியாத மழை வீழ்ச்சி ஒன்று ஏற்படுவதாக எதிர்கூறு பட்டுக் கொண்டிருக்கின்றது அது இன்றைய தினம் நாளைய தினம் என்று சொல்கிறார்கள் இப்படி வருகின்ற பொழுது மக்கள் சொல்லன்னா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள் குறிப்பாக நாட்டின் பல இடங்களிலே பேரிடுவதற்கு காரணம் சரியான முறையிலே அமைக்கப்படாத அமைப்புகள் அதே போன்று வீட்டு வீட்டு திட்டங்கள் வீடுகளை சரியான முறையில் காரணமாக பல்வேறு வருகின்றன எனவே ஸ்ரீலங்கா என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் கட்டிடங்களை மட்டும் கட்டுவதாக அது கருத முடியாது மாறாக நாங்கள் நிறுவனங்களை பல அரச நிறுவனங்களை தனியார் நிறுவனங்களை மக்களுக்கு உதவுகின்ற நிறுவனங்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அதேபோன்று சட்ட அமைப்புகளை நாங்கள் வலுவாக மேம்படுத்தி எங்கள் சேவைகளை மக்களுக்கு முன்னோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்குது போன்று பொருளாதார கொள்கைகள் பேரிடர் முகாமைத்துவத்தோடு இணைத்து இந்த நாட்டை சரியான முறையிலே கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது எனவேதான் இந்த பேரிடர் நேரங்களிலே இறக்குமதி ஏற்றுமதி முறைகள் சரியாக நடைபெறாமல் விடுகின்ற பொழுது அது பாதிப்படைகின்ற போது அந்த பாதிப்பு மக்களை சென்று அடைகின்றது எனவே மக்களை அந்த பாதிப்பு சென்றடைகின்ற போது மக்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள் எனவே ஒரு பொறுப்புள்ள அரசாங்கமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த வகையிலே தான் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே முன்னர் பேசிய நம்முடைய சகோதரி டாக்டர் கௌசல்யா ஆர்யர் அவர்கள் சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார் நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பிரதிநிதித்துப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் வகையிலே நான் சில கருத்துக்களை நான் இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன் இப்போ அண்மை காலங்களிலே பாராளுமன்றம் என்றாலும் சரி அது டிசிசி கூட்டமாக இருந்தாலும் சரி ஏனைய கூட்டங்களாக இருந்தாலும் சரி சில அரசியல் தலைவர்கள் தங்கள் சுயநிலவை இழந்து அதாவது தாங்கள் எங்கே பேசுகின்றோம் என்ற நிலவை இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழீழத்துக்கு இழுக்காக இருக்கின்றது யாழ்ப்பாணம் படித்தவர்கள் பண்பானவர்கள் நாகரிகமான மக்கள் வாழ்கின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரதிநிதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்றல்ல நாங்கள் நேற்றைய தினம் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன் ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல்வண்ணி கேட்டார் ரஜிவன் நீங்கள் அப்படியான ஒரு ஆளிலேயே நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கலைக்காதிகள் மனநிறுத்தமாக இருக்க சொல்லி என்று அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்றார்கள் சொன்னால் நாங்கள் பொது இடங்களிலே பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவமதித்து பேசுகின்ற பொழுது தூசணங்களை பேசுகின்ற பொழுது எங்களை பின்பற்றுகின்ற மாணவராக இருந்தாலும் சரி எதிர்கால சந்ததியாக இருந்தாலும் சரி அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கிறேன் அதே அதேபோன்றுதான் இந்த யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கே பிரித்து படுத்துகின்றவர்கள் படித்தவர்கள் பண்பானவர் என்பதை உறுதி கூறிக்கொண்டு தற்போதைய சூழ்நிலை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் பேர் முன்னுக்கு வரும் என்ற லேப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது நல்ல விடயங்களை கிடைக்கின்ற பொழுது அது ஊடகங்களுக்கு வராமல் இருக்கின்றதை போன்று தூசனங்களை கிடைக்கின்ற போது அது ஊடகங்களை தலைப்பு செய்தி ஆவருகின்றது காரணம் அதில் ஒரு உழைப்பு இருக்கின்றது அதிலே ஒரு படவழப்பு இருக்கிறது அதில் ஒரு ஒரு கிளுகிலுப்பு இருக்கிறது அப்படியான செய்திகளை நாங்கள் வழங்காமல் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பண்பான செய்திகளை வழங்குகின்றவர்களாக நல்ல தலைவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு பெரும் சகோதரர்கள் வணக்கம் இன்றைக்கி புத்தரத்தை சேர்ந்த முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்னம் அதுக்கு முன்னம் ஜாப்பாடம் என்று சொன்ன ஒரு ஒரு வசனம் ஐயா நான் மதில் வாஞ்சி கள்ளத்தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு தெளிவா மதில் வாஞ்சி கள்ளத்தோசை சாப்பிட போய் கடைசியாக படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டி கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை அதோடு நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வர நான் ஒரு தமிழன் இன்று வரைக்கும் நான் சொல்லி கொண்டிருக்கேன் நான் ஒரு தமிழன் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வடக்கு மாநிலத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றின பிழை என்றதையும் சொல்லி கொண்டு ஒரு தமிழனாகவும் அதேதில் இன்றைக்கு புத்தளத்தில் பிஸ்மில்லா இரவுமான் நிறையும் அதை சொல்கிறதால என்னுடைய ஆகமம் பாதிக்கப்படாது நான் ஒரு தமிழன் இந்து ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம மத சகல மதங்களை சம மத மதமாக பார்ப்பதற்கு வெட்கம் உங்கள்ட புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வெட்கம் தண்ட இனம் தன்னுடைய முஸ்லீம் மக்கள் இப்போவும் ஆறாந்தி எண்ணி அனுப்பின வீடியோ நட இருக்கு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் தன்னுடைய வீடுகளுக்கு வந்து இருபத்தையாண்டாம் பிச்சை காசு அந்த பிச்சை காசை தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தள பாராளுமன்ற உறுப்பினர்

தன்னுடைய முஸ்லீம் சமூகத்தை கூட அந்த இருபத்தி ஐயாயிரம் வேண்டி கொடுக்கிறான் பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேல தண்ணி நிற்குது அந்த இடத்தை சொல்றேன் நான் எங்கே விருதோட வட்டாரம் விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதி பிரதேசத்தில் ஜிஎஸ் கிராம சேவை அவர்கிட்ட பேர் வந்து முசாஃபிர் அவர் ஒரு முஸ்லீம் அதே நேரம் அங்கே இருக்கிற டிஎஸ் அவட பேர் முந்தல் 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 ஜிஎஸ் அவட பேர் வந்து இமேஷா பெரேரா ஒரு காசு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அந்த மக்கள் இந்த என்பிபி பிச்சைக்கார அரசாங்கத்தே இருபத்தையூசு தெற்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க தண்டை சொந்த இனத்துக்கு எனக்கு விலங்கையில் இவர் அஞ்சு நேரம் தொண்ணூறு தண்டை சொந்த இனத்துக்கு எனக்கு ஒரு முஸ்லீம் நண்பர்கள் எடுத்து கவலைப்பட்டு ஆளுகிறார்கள் தம்பி நீ ஒரு தமிழன் உன்ன நாங்க என்னுடைய முக புத்தகத்தில் என்ன கூட விமர்சிக்கிறது முஸ்லீம்கள் ஆனால் இன்றைக்கும் நான் என்ன கிடைச்ச ஏழு நிமிஷத்துல காலம கிடைத்த அஞ்சு நிமிஷத்துல முள்ள தீபம் நன்றி கிடைச்ச அந்த ஐந்து நிமிடங்களையும் நான் வடக்கு மாநிலத்தில் எத்தனையோ விடயங்கள் கதைக்கிற இருக்கிறது ஆனால் நாங்கள் இன்றைக்கும் ஒரு நாள் ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிற மண்டு என்னுடைய மனச்சாட்சி என்னுடைய தனிப்பட்ட ராமநாத நச்சுராவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது உழவிட்டு இருக்கிற அதனால தான் இன்றைக்கும் தந்திருக்க ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன் அதோட அறுவை காடு எனக்கு விழா முஸ்லீம் நிற்கிறார் வரியல தஞ்சை இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேரிக்கிற குப்பைய கொட்டுறாங்க வெக்கமா இல்லையா எவ்வளவு பெரிய போய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம் அதுல எந்த சந்தேகம் இல்ல முஸ்லீம் ஜனம் ஒரு வாக்கு போடாது இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப இல்லாதவங்க கொடுத்தாச்சு எனக்கு வீடியோ வீடியோவை அனுப்புறாங்க தாங்கள் போய் காத்திருக்காங்க அதுல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பிரேச உறுப்பினர் அவர் பேர் பெரோஷ்கான் பெரோஷ்கான் அனுப்பி என்பிபிக்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு வெக்கமா இல்லையா உங்களை நினைக்கவே வெக்கமா இருக்கு அதை விட எங்களோட ரஜீவன் போன்றார்கள் சொல்லணும் இனத்து அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் போன்றார்கள் இனத் துரோகிகள் அல்ல கோடாலி காம்புகளும் அல்ல இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் நின்ற படம் இது அதுக்கு பிறகு இவர் எங்கட சுமந்திரனோட போய் நின்ற படம் இது எங்களை பொறுத்தவரைக்கும் ஆடி வந்து நக்ராக்கள் நாங்கள் இல்லை நான் தமிழர் நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து அந்த ரஜீவன் போன்றார்கள் வெக்கப்பட ஒன்றும் மதில் பாஞ்சு போய் தோசை சாப்பிட்டு அடுத்த போன் கலவு எடுத்து வரது கல்லன் உங்கள்ட என்பிபி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டு இருக்கிற போன் கல்லன் இப்படி தான் வடக்கு மாநில நீங்கள் வச்சிருக்கிறீங்க அதை நான் டிசிஜி மீட்டிங்கில் இந்த தூசண வார்த்தை கதைக்கல நான் இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதைத்ததை தான் முறைப்பட்டிருக்கேன் ஆனால் நீங்களால் அதை பற்றி கதை கேளு என்ன வெக்கமென்றால் வழிவடக்கு காணிபிடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது இந்த செம்மறி என்று சொன்னால்

வலிவடகு காணிகளை பற்றி விதிக்கிறார் தப்பு தப்புறதாக வலிவடகு காணி விடுவிப்பை பற்றி கதை கேளாது தையடி பட்சரை பற்றி கதை கேளாது மக்களுடைய காணிகள் ஆமிகார் பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதை கேளாது அந்த நூற்றி மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கதை கேளாது பெரிய ஜென்டில்மேன் மாதிரி வசனங்கள் பாதிக்க சொல்றாரு நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது தோசை சாப்பிட இல்லை அது உங்களுடைய பிரதமர் என்று சொல்லிக்கொண்டு நன்றி வணக்கம்